வணக்கம். kovai துடியலூர் அடுத்துள்ள பன்னீர்மடையில் திராவிட நட்புக் கழகம் சார்பில் நட்பு பாராட்டுவோம் என்ற தலைப்பில் உரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு திராவிட நட்பு கழகத்தின் தலைவர் சிங்கராயர் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் ஆசன் முகமது முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக திமுக பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் CM Krishnakumar கலந்து கொண்டார். திராவிட இயக்க தமிழர் பேரவைத் தலைவரும் திராவிட நட்பு கழகத்தின் நிறுவனரும் தமிழ்நாடு அரசின் சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவருமான பேராசிரியர் சுப வீரபாண்டியன் கலந்து கொண்டு அந்த பகுதி மக்கள் மற்றும் மாணவ மாணவிகளிடம் நட்பு பாராட்டுவோம் என்ற தலைப்பில் பேசும்போது, சாதி மறுப்பாளர்கள், பெண் சமத்துவம் பேணுபவர்கள், எந்தவித மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும் திராவிட நட்பு கழகத்தில் இணைந்து செயல்படலாம் என்றும், சாதி மதமற்ற ஆண் பெண் சமநிலை பேணும் சமத்துவம், வெறுப்பு அரசியலை அகற்றி மத நல்லிணக்கம் பேணுதல், சமூக நீதியை நிலைநாட்ட செயல்பட வேண்டும் என்றும், சமூக வலைதளங்களில் இளைஞர்கள் முற்போக்கு கருத்துக்களை பதிவிட்டு உலகமெல்லாம் பரப்ப வேண்டும் என்றும், அதுவே தகவல் தொழில்நுட்பங்கள் வளர்ந்த தற்போதைய காலத்தின் செயல்பாடாகும் என்றும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய துணை செயலாளர் சிவகுமார், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சூரியன் தம்பி, விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் மு. கனகராஜ், தொழிலாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் PD Gopalsamy, மாவட்ட பிரதிநிதி கதிர்வேல், கந்தசாமி, பிரபாவதி, ராஜலட்சுமி, வடிவேல், மகேந்திரன், செந்தில் மற்றும் நிர்வாகிகள், திராவிட இயக்க தமிழர் பேரவை துணை பொதுச் செயலாளர் நாகராஜ், திராவிட நட்புக் கழகம் மாவட்ட அமைப்பாளர் செலினா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திராவிட நட்புக் கழகம் மாநில துணை பொதுச் செயலாளர் விஜயராணி செய்திருந்தார். மண்டல அமைப்பாளர் வழக்குரைஞர் முருகேசன் நன்றி கூறினார். இறுதியில் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. நன்றி.